ஞானி மாயையை அனுபவிப்பதற்கும் அஞ்ஞானி இந்த உலகை, மாயைன்னு வேணாம், ஞானி இந்த உலகத்தை அனுபவிப்பதற்கும் அஞ்ஞானி இந்த உலகத்தை அனுபவிப்பதற்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ண போறோம். Please try to hear more and more attentively. ரொம்ப முக்கியமா சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ண போறோம். ஓகேவா? இங்க நம்ம ஞானி அப்படின்னா யாரு அப்படிங்கிறத ஒரு மூன்று விதமாக நம்ம அனலைஸ் பண்ணி ஆஃப் லேட் நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, பிரம்மம் அப்படிங்கிறது இருக்கு, அது மட்டும்தான் உண்மை, அதுதான் ஆத்மா பரமாத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மை தத்துவம். பிரம்மம் சத்தியம், அது மட்டுமே தான் சத்தியம் அப்படின்னுட்டு ரொம்ப தெளிவா நம்ம வச்சிருக்கோம். ஆனா அதுவே பொய்யாய் மாயையாய் விரியும் போது அதுக்கு ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா வந்தது. அதுக்கு என்ன பேர் வந்ததுன்னா ஈஸ்வரன் ஒரு பேர் வந்தது, ஜீவன் ஒரு பேர் வந்தது. சரியா? இப்படி அது இங்கே பிரம்ம சத்தியமான அந்த பிரம்மமே பொய்யான மாயையாக ஈஸ்வரனாகவும் ஜீவனாகவும் விரிந்து விளையாடி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச கான்செப்ட். ஓகேவா? இப்ப இந்த கான்செப்ட் எப்படி இருக்கட்டும், இந்த ஜீவன் அப்படிங்கிறவன் விளையாட்டுக்காக உள்ள வந்துட்டான். இந்த ஜீவனுக்கு ஜீவன்ல இப்போ ஞானம் அஞ்ஞானம்னு ரெண்டா பிரிச்சு பேச வேண்டியது இருக்கு. அது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்லிடுறேன். இந்த ஜீவன் தன்னை பிரம்மமே நான், ஆனால் இப்போது ஜீவனாக ஒரு உபாதி எடுத்துக்கொண்டு ஒரு வேஷத்துல நான் ஒரு பிளேயரா வந்திருக்கேன். ஏன்னா விளையாட்டுக்கு அப்படின்னு சொன்னா அங்க வந்து பிளேயர் அப்படிங்கிற ஒருத்தன் வேணும், ரெஃப்ரின்னு ஒருத்தன் வேணும், ஆப்போசிட் டீம் பிளேயர்னு ஒண்ணு வேணும். சரியா? ஆனா இருக்கிறது பிரம்மன் தான். பிரம்மமே எல்லா ஆப்போசிட் டீம் பிளேயர்ஸாவும் இருக்கு, சேம் டீம் பிளேயர்ஸாவும் இருக்கு, ரெஃப்ரியாவும் இருக்கு, ஈஸ்வரனாவும் இருக்கு, எல்லாமே இருக்கட்டும். இப்படி எல்லாமே இருந்து சும்மா நாச்சுக்கும் ஒரு ஃபன் பண்ணிட்டு இருக்கு என்பதை மறந்தவன் அஞ்ஞானி. ஓகேவா? மறந்துட்டவன் அஞ்ஞானி, அதை மறக்காதிருப்பவன் ஞானி. இவ்வளவுதானே நம்ம பேசிக் டிஃபரன்ஸ். இப்ப நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, இந்த மாய விளையாட்டில் இதை மறந்து விளையாடுபவன் நிலைக்கும் இதை மறக்காமல் விளையாடுபவன் நிலைக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னங்கிறது தான் எனக்கு முக்கியமான கொஸ்டினா நம்ம வச்சிருக்கோம். சரியா? அதாவது மாயா அப்படிங்கிறத நீங்க சினிமான்னு எடுத்துக்கலாம், இல்லை இப்போதைக்கு விளையாட்டுன்னு எடுத்துக்கோங்க. சரியா? ரெண்டு மல்யுத்த வீரர்கள் வந்து ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே உயிர் தோழர்கள், ஒருத்தனுக்காக ஒருத்தன் உயிரை கொடுப்பான். அதனால அவங்க சும்மா நாச்சுக்கும் வந்து விளையாடுறாங்க, ஆனா சேலஞ்ச் பண்ணிட்டு தான் விளையாடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த ஒரு எக்ஸாம்பிளை நீங்க இப்ப எடுத்துக்கோங்க. சரியா? இப்படி இரண்டு நண்பர்களுக்குள்ள நடக்கின்ற விளையாட்டிலே ஏற்படுகின்ற அனுபவத்திற்கும், அல்லது இந்த விளையாட்டை உண்மைன்னு நம்பி ஜெயிச்சாதான் வாழ்க்கை, இல்லைன்னா செத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் அடிச்சுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? கிட்டத்தட்ட நம்ம முன்னாடி பேசுற ஃப்ரெண்ட்லி கேம் பெட் கேம் அப்படின்னுட்டு எல்லாம் பேசுவோம் இல்லையா? அந்த இருக்கக்கூடிய அந்த டிஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிறதான் நுணுக்கமா இன்னைக்கு நம்ம பேச போறோம். சரியா? இப்போ ஜீவனுக்கு இன்னொரு ரெண்டு அவஸ்தை இருக்கு. என்னன்னா, ஜீவன் டைரக்டா சாட்சி பாவம் அப்படிங்கிற ஒரு பாவத்துக்குள்ள என்ட்ரி ஆயிடலாம். அப்படி போகும்போது அவன் பிளேயரா இருக்க மாட்டான். அது நம்ம இன்னைக்கு டாபிக்ல எடுத்துக்கல. ரெண்டாவது மகா சமாதி என்ற அவ்யக்த நிலை பரபிரம்மத்துக்கு போகலாம். அங்கேயும் வந்து விளையாட்டே இல்லை. சோ ஜீவன் சாட்சியா இருக்கின்ற நிலையை பற்றியோ அல்லது அவ்யக்த நிலையில் இருக்கின்ற நிலையை பற்றியோ இன்றைக்கு நாம் பேசவில்லை. அப்ப நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது வந்து அந்த ஜீவன் தான் பரபிரம்மே என்று தெளிவாக உணர்ந்து கொண்டு ஒரு பிளேயராக விளையாடி கொண்டிருக்கின்றான். ஓகேவா? அவனுக்கும் அவன் இன்னொரு ஜீவன் தான் பரபிரம்மம் என்பதை மறந்துவிட்டு பிளேயர் என்ப ஒரு மாயையை உண்மை என்று நம்பி விளையாடி கொண்டிருக்கின்றான். சரியா? சோ இந்த ரெண்டு பேருக்குள்ள டிஃபரன்ஸை தான் நம்ம வந்து டீப்பா ரிசர்ச் பண்ணலாம் அப்படின்னு ஆரம்பிச்சோம். சரியா? இப்போ ரிசர்ச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா ஃபர்ஸ்ட் நம்ம கேள்வி என்ன கேட்டோம் அப்படின்னா, இந்த விளையாட்டுலன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது கெட்டது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், வெற்றின்னு ஒன்று இருக்கும், தோல்வின்னு ஒன்று இருக்கும். ஃபார்வர்ட் டீம் ஆடுறவன் ஒருத்தன் இருப்பான், பேக்வர்ட் ஆடுறவன் இருப்பான். விளையாட்டுல ஆட்டோமேட்டிக்கா அவன் இவனை சீட் பண்ணிட்டு தான் வந்து உள்ள பந்து போட முடியும் பந்தை. சரியா? சீட் பண்றதுன்றது part and parcel of the game. Cheat பண்ணுவான். சேம் டீம் பிளேயர்ஸ் எல்லாம் வந்து நமக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ணுவாங்க, கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஆப்போசிட் டீம் பிளேயர்ஸ் வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சீட் பண்ணுவாங்க. இப்படி ரெண்டுமே மாறி மாறி இருக்கும். இந்த ரெண்டு மாறி மாறி இருக்கிறத நம்ம வந்து எக்ஸ்ட்ரீமா என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா அழகு அசிங்கம் அப்படின்னு சொன்னோம். சரியா? வாழ்க்கை அப்படிங்கிற அந்த விளையாட்டுல அழகான விஷயங்களையும் நம்ம சந்திக்கணும், அசிங்கமான விஷயங்களையும் சந்திக்கணும். அதே மாதிரி வாசனை, சுகந்தம் அப்படின்னா நல்ல சூப்பரான ஒரு அகர்பத்தி அல்லது கற்பூரம் போன்ற ஒரு நறுமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாசனைகளையும் இந்த வாழ்க்கையில நீ சந்திக்கணும். அதே மாதிரி 100% உன்னால டைஜஸ்டே பண்ண முடியாத அளவுக்கு நாற்றங்களையும் நீ இந்த வாழ்க்கையில சந்திச்சுதான் ஆகணும். சரியா? இப்போ நீ இந்த உடல் எடுத்து நீ பிரம்மம், ஆனால் இந்த மாய விளையாட்டிற்கென்று ஏற்படுத்தப்பட்ட இந்த சுந்தரம், பயங்கரம், சுகந்தம், துர்கந்தம் அல்லது எக்ஸ்ட்ரீம்ஸ் லைக் பேர் இரைச்சல் அல்லது நாதம் அல்லது குளிர் அல்லது வெப்பம், ஒரு இதமான தென்றல் அல்லது கடும் கோடை. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம்ஸ் எல்லாமே it's bound to be for everyone இல்லையா? இது வந்து நீ பிரம்மத்தை மறந்து இருந்தாலும் சரி, பிரம்மத்தை மறக்காம இருந்தாலும் சரி, நீ இந்த விளையாட வந்துட்ட அப்படின்னு சொன்னா நீ இந்த விளையாட்டுக்காக தானே வந்திருக்க. ஸோ இந்த விளையாட்டுக்காக இது எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அப்போ இந்த ரெண்டுமே ரெண்டு பேருக்குமே வரும். அழகான விஷயங்களும் சரி, அசிங்கமான விஷயங்களும் சரி, அல்லது பயங்கரமான நாற்றம் எடுக்கக்கூடிய விஷயங்களும் அல்லது நறுமணம் வீசக்கூடிய இடங்களும் சரி, நன்மைகளும் சரி, தீமைகளும் சரி. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா சம்டைம்ஸ் இருக்கும், உடம்பு பயங்கர நோய்வாய்ப்பட்டும் இருக்கும். அது ஞானியாகட்டும் அஞ்ஞானியாகட்டும், whoever it may be, சரியா? இது எல்லாமே இருக்கும்பா. இந்த விஷயங்களை இவன் தன்னை உணர்ந்தவன் எப்படி அனுபவிக்கிறான், தன்னை மறந்தவன் எப்படி அனுபவிக்கின்றான், இதுதான் நமக்கு கேள்வியை வச்சு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லா புக்ஸும் எல்லா கிரந்தங்களுமே என்ன சொல்லிடுச்சு அப்படின்னு சொன்னா, எல்லா உணர்வுகளும் ஞானிக்கும் வரும், ஆனால் அவர்கள் அதில் பாதிப்படைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்க என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இவன் எல்லா உணர்வுகளிலும் உண்மை என்று நம்புவதால் மிகப்பெரிய பாதிப்பை அடைகின்றான். அது ஈவன் பாசிட்டிவ்லயும் ஒரு பெரிய பாதிப்பு, நெகட்டிவ்லயும் ஒரு பெரிய பாதிப்பை அடைகின்றான். ஆனால் இவன் பாதிப்படையவில்லை. இது வந்து ஞானேஸ்வரில் இது எல்லாத்துலயுமே ஒரு தெளிவான ஒரு விளக்கம் இப்படிதான் கொடுக்கப்பட்டிருக்கு. சரியா? இன்னும் சொல்ல போனா ஞானேஸ்வரில் என்ன சொல்லியிருப்பாரு, ஒரு எத்தனையோ துக்கங்களை லிஸ்ட் அவுட் போடுவாரு. அத்தனை துக்கங்களும் அவன் கண்முன் வந்து நின்றாலும் அவன் மனசு ஒரு மயிர் முனை அளவு கூட வணங்காது வளையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கஷ்டப்படாதுன்னு மறுபடியும் இன்டைரக்டா சொல்றாரு. சரியா? அவன் மனசு கொஞ்சம் கூட கஷ்டப்படாது அப்படின்னு சொல்லிட்டார். ஓகேவா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கறதான் எங்க கேள்வி. சும்மா பயங்கரமா சத்தம் இரைச்சல் கத்திக்கிட்டு இருக்கு. இந்த கத்துற அந்த சத்தத்தை நீங்க சொன்னதை முதல்ல சொல்லிடுறேன். எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லும்போது நீங்க அழகா என்ன சொல்லிட்டீங்க, ரசனைன்னு அற்புதமான ஒரு வார்த்தையை கொண்டு வந்துட்டீங்க. ஞானியை பொறுத்த வரைக்கும் அனைத்தும் ஒன்றே, இது வெறும் மாயா என்று தெளிவு இருக்கின்றது. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அவன் என்ஜாய் பண்ணுவான். நீங்க நேரா மல்யுத்த வீரர்களுக்கே போயிருங்க, ரெண்டு பேருக்குமே தெரியும் அது மாயான்னு. ரெண்டு பேருக்குமே மாயான்னு தெரியறதுனால அவன் ஆப்போசிட்டா எவ்வளவுதான் அட்டாக் பண்ணாலும் அதை அவனால் ரசிக்க முடியும். திரும்ப இவன் அட்டாக் பண்றதையும் ரசிக்க முடியும், அடி வாங்குவதையும் ரசிக்க முடியும், அடி கொடுப்பதையும் ரசிக்க முடியும். ஏனென்றால் மாயா என்ற தெளிவில் இருக்கின்றேன், ஒன்னஸ் ஃபீல்ட்ல இருக்கின்றேன். ஆதலால் ரசனை என்பது இவர்களுக்கு இருக்கும், அவர்களுக்கு இருக்காது. சூப்பரான ஒரு மேஜரான பாயிண்ட் தான், நீங்க சொன்னது தப்பில்லை. சரியா? சோ ரசிக்க முடியும் ஞானிகளுக்கு. அவர்கள் இது மாயை என்ற தெளிவில் இருப்பதால், தன்னை உணர்ந்திருப்பதால், அனைத்தும் ஒன்றே அனைத்தும் நானே என்ற தெளிவில் இருப்பதால் அவர்கள் அற்புதமாக எல்லா எக்ஸ்ட்ரீம்ஸையுமே, சுந்தரத்தையும் ரசிப்பாங்க, பயங்கரத்தையும் ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளவு பெரிய இறைச்சலா இருந்தாலும் அவங்களால ரசிக்க முடியும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கொண்டு வந்துட்டாங்க. சரியா? இப்ப எப்படி ரசிப்பான் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரியா? இது நம்ம கிருஷ்ணா ஃபீல்ல நம்ம ரொம்பவே பேசியிருக்கோம். கிருஷ்ணா ஃபீல்ல நான் அடிக்கடி சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கேன்னா, வந்தது கண்ணன்னு பாத்துருங்க, எந்த ரூபத்தில் வருகின்றான் என்பது நமக்கு ஒரு மேட்ராவே தெரியாது. அவன் பயங்கரமா வந்தான்னு, சுந்தரமா வந்தான்னு, என் கண்ண வராண்டா என் கண்ண வராண்டான்னு ஃபீல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளவு ஈஸியா உங்களால ரசிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம கிருஷ்ணா ஃபீல்ல இருந்து நம்ம அற்புதமா விளக்கி இருக்கோம். It's very easy to understand அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? அப்படிதான் நமக்கு எல்லாமே வச்சுக்கோங்களேன். ஈவன் வலி வேதனைகள் கூட, கண்ணா உனது பிரசாதமடா, என்ன வேணா நடக்கட்டுமே, இது உன் விளையாட்டடா என்று அந்த பக்தன் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலி அவன் அதை சுவைக்க ஆரம்பித்து விடுகின்றான். சோ ரசிக்க ஆரம்பித்து விடுகின்றான் என்று நாம் சொன்னோம். இன்னொன்னு என்ன சொன்னோம், தீயில் வெந்த பக்தன்களை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கோம். இறைவா, நான் மகிழ்வது உனக்கு பிடிக்கும், நான் சிரிக்க வேண்டும், நீ எதை செய்தாலும் அது என் மகிழ்ச்சிக்காக என்று உணர்ந்தவன் நான், உன்னை மகிழ்விக்க நான் மகிழப் போகின்றேன் என்று எவ்வளவு எக்ஸ்ட்ரீம், எவ்வளவு சோதனை பண்ணுவான் கண்ணன். பக்தர்களை கொஞ்சமாவா சோதனை பண்ணியிருக்கான். எத்தனை சோதனை பண்ணாலும் கண்ணா கண்ணா என்று பாடிக்கொண்டு அவர்கள் இருந்ததை நாம் காண முடிகிறது. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, எல்லாமே கண்ணன் தான் சும்மா நாச்சுக்கும் விளையாடுறான். சோ மாய விளையாட்டு விளையாடுகிறான் என்று உணர்ந்தவர்கள் யாரு? தன்னை உணர்ந்தவர்கள். இங்க அது உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிறவனால அது முடியாது. சோ அப்ப கிருஷ்ணா ஃபீல்ட்ல இது சாத்தியம் என்று உங்களுக்கு ஓரளவு புரிகிறது அப்படின்னு நினைக்கிறேன். சோ எக்ஸ்ட்ரீம் இறைச்சலையும் கண்ணனாக கண்டு ரசிப்பது, எக்ஸ்ட்ரீம் வேதனையும் கண்ணனாக கண்டு ரசிப்பது என்ற ஒரு ஆங்கிள் ஆஃப் விஷனுக்குள்ள போனீங்கன்னா ரசிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் இந்த எக்ஸாம்பிள கொண்டு வந்தேன். சோ எப்படி ரசிக்கிறது அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ரசிக்க முடியும். ஏனென்றால், ஏன்னா கண்ணன் நிஜமாவே வந்தாதான் நம்மளால ரசிக்க முடியாது. ஆனா கண்ணன் எனக்காக, என் நன்மைக்காக, குறிப்பா நான் வில்லன் வேலனில் வரும்போது என்னை இன்னும் அழகாய் மெருகேற்றி என்னை மேலும் மேலும் ஆனந்தத்தில் அள்ளி தெளிக்க. ஏன்னா challenges, thrills and kicks is giving more bliss. ஏன்னா விளையாட்டுங்கிறதே கஷ்டம் தானேங்க. விளையாட்டு எதுக்காக விளையாடுறோம்? 100 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு விளையாடுறோம், எத்தனை ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டு விளையாடுறோம். அங்கே எந்த அளவிற்கு நம் தடைகள் வருகிறதோ அந்த தடைகள் தான் இங்கே நமக்கு சுகமாக மாறுகிறது. அப்போ கண்ணன் இங்கே எனக்கு தடைகளை கொடுக்கிறான் என்று நினைக்கவில்லை, எனக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறான் என்றல்லவா நினைக்கின்றேன் என்று ஒவ்வொரு தடையையும் அவனால் ரசிக்க முடிகிறது. ஆதலால் முழுமையாக கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் அனைத்தும் ஒன்று, அனைத்தும் ஆத்மா, இது வெறும் கண்ணமாய கிருஷ்ணமாய விளையாட்டு அல்லது என்னுடைய மாய விளையாட்டு என்ற ஒரு அற்புத ஆனந்தத்தில் அவன் இருப்பானேயானால் கண்டிப்பாக all the extremes can be equally enjoyed அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. சரியா? இப்ப நான் கிருஷ்ணா ஃபீல்ட்ல சொல்லும் போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவன் கத்துவானா மாட்டானா அப்படிங்கிறத விட கத்துவதையும் கூட, அதாவது எல்லாத்தையுமே கண்ணா ஃபீல்ட்ல கிருஷ்ணா ஃபீல்ட்ல வந்து என்ன சொல்றது, பாசிட்டிவாவே எடுத்துப்பான் அப்படின்னு நான் சொல்ல வரேன். சரியா? நெகட்டிவா எடுக்கிறத பத்தி நான் இது வரைக்கும் பேசல. 100% அவன் பாசிட்டிவ். ஏன்னா எல்லாமே கண்ணன் தானே. கண்ணன் எங்க நெகட்டிவ் இருக்கு? அவன் என்ன பண்ணினாலும் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று வேதனைகள் இருக்கும். ஆனால் அந்த வேதனைகளை சுவைக்க முடியும், கிருஷ்ண பிரசாதமாக ரசிக்க முடியும். அதன் காரணமாக இவர்கள் பாதிப்படைவதில்லை என்ற அந்த வார்த்தையை கண்ணன் போட்டதாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஓகேவா? ஃபர்ஸ்ட் திங் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, பாதிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு உணர்வு இருக்காதுன்னு தயவு செய்து நினைச்சிடாதீங்க. ஏன்னா இப்ப மாயையில விளையாடுற ஃபீல்னு சொல்லியாச்சு. ஞானிக்கு என்ன மாதிரி வேதனை இருக்குமோ, சாரி அஞ்ஞானிக்கு என்ன மாதிரி வேதனை இருக்குமோ அதே அளவு வேதனை ஞானிக்கும் இருக்கும். உடல் அளவில் வேதனை என்று சொன்னால், ஒரு அசிங்கமான பொருள்னா இவனுக்கு எவ்வளவு அசிங்கமோ அதே அளவுக்கு இவனுக்கு அசிங்கமா தான் தெரியும். வேறு இரைச்சல் இவனுக்கும் வேறு இரைச்சலாகவே தான் தெரியும். ஆனால் அத்தனையும் இவன் சுவையாக ஒரு சுகமாக ரசிக்க முடியும். இப்ப நம்ம வந்து ஆலிஸ் டேஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அது கசப்புன்றது பார்க்க அது ஒரு டேஸ்ட் தானடா, அந்த இனிப்புங்கிறது ஒரு அல்வா, அதுவும் ஒரு டேஸ்ட் தானே. சோ பதார்த்தங்கள் எப்படி இருந்தாலும் சுவைகள் எப்படி இருந்தாலும் சுவைக்க தெரிந்தவனுக்கு அது சுவைதான் என்று நம்ம ஆலிஸ் டேஸ்ட்ல சொல்லியிருக்கோம். But Alice taste is impossible to follow if you don't have a Krishna ஃபீல்னு சேர்ந்து சொல்லியிருக்கோம். திறமை இருக்கிறவங்க ஆலிஸ் டேஸ்ட்ல இருக்கலாம். But Krishna feel helping you.
அவன் கோரை ரசிக்கின்றான், அந்த உண்மை தத்துவத்தை ரசிக்கின்றான். அவன் எனக்காகவே எல்லாம் நன்மைகளாக நடக்கின்றதுன்னு பாசிட்டிவா பார்க்கிறான், அதனால ரசிக்கிறான் என்ற அந்த உண்மைகளை அப்படியே புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. இது வரைக்கும் ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட், இது வரைக்கும் ஏற்கனவே நம்ம எல்லாமே புரிஞ்சு கொண்ட ஒரு விஷயம்தான், புதுசா ஒண்ணும் இல்லை. சரி, இப்போ இதையே கொஞ்சம் ஞானத்திலிருந்து பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இப்ப ட்ரை பண்றேன். ஞானத்துல இருந்துன்னா என்னப்பா அப்படின்னா, ஞானம்ன்றது என்னது? நான் தான் அது, வேற என்ன? நான் பிரம்மம் என்று நினைத்தால் அது ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. அல்லது அனைத்தும் நானே என்று நினைத்தால் அதுவும் ஞானம். அல்லது இந்த மாய விளையாட்டாக நானே இருக்கின்றேன் என்று நினைத்தாலும் ஞானம்தான் என்று வருகிறது. ஓகேவா? இப்போ இந்த ஜீவனாக இருக்கின்ற நான், இந்த டிஃபரன்ஸ் கரெக்டா சரியா? ஞானத்திலிருந்து பேசணும்னா மாயா ஃபீல் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். யாருக்கு? ஞானிக்கு. இங்க இந்த ஜகத் முழுவதும் மாயை, இது உண்மை அல்ல அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கும். இப்ப மாயான்னா என்ன? மாயான்னா இருக்கும், ஆனா இல்ல, உண்மையில் இருக்காது. இருக்கிற மாதிரி தெரியும். இன்னும் கரெக்டா சொல்லணும்னா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உண்மையில் இருக்காது. அந்த உண்மையில் இருக்காதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. உண்மையில் இருக்காதுன்னா உண்மையாக இருக்காது அப்படின்னு கூட வச்சுக்கோங்க, சரியா? அப்ப இருக்காது அப்படிங்கிற அந்த word is very very important. சரி, ஏன் அதை வந்து ரொம்ப முக்கியமான மாயா ஃபீல்ட்ல சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, சுந்தரம்னு சொன்னோம்ல, அதுவும் உண்மையில இல்லை. பயங்கரம்னு சொல்றதும் உண்மையில இல்லை. நீங்க ரெண்டு எக்ஸ்ட்ரீமே சேர்ந்து புரிஞ்சுக்கணும், சரியா? அப்படியே தென்றல் காற்று அப்படி வீசுகின்றது, உண்மை இல்லைங்க. அப்படின்னா வீசவே இல்லைங்க. அப்புறம் இந்த பக்கம் பயங்கரமான கோடை காற்று வெளுத்து வாங்குது, அல்லது ஏதோ ஒரு தீயில வேகிற மாதிரி இருக்கு. இந்த ரெண்டு ஆப்போசிட்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் பேசிட்டு இருக்கோம்ல, இரண்டுமே இல்லை என்ற ஒரு தெளிவில் இருப்பவன் ஞானி. சரி, அப்புறம் மிக தெளிவாக புரிந்து கொண்டு ஆனால் வேண்டுமென்றே சும்மா நாச்சுக்கும் இதை வெளிப்படுத்தி மகிழ நினைக்கின்றான். அதாவது ரெண்டு மல்யுத்த வீரர்களை பத்தி நான் பேசினேன். இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம். ஆனா உண்மையில அடிச்சுக்கிறாங்களா அப்படின்னா உண்மையில அடிக்கலை அப்படின்னு சொன்னோம். ஏன் அடிக்கலைன்னு சொன்னோம்னா, அவன் அடிக்கும் போது தன்னை அவன் உண்மையாகவே அடிக்கவில்லை, விளையாட்டுக்காக அவன் அடிப்பது போல் நடிக்கின்றான். நல்லா கவனிச்சுக்கோங்க, மல்யுத்தம் ரியலா நடக்குது, சரியா? அன்ரியல் வித் ரியல், சரியா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லது கராத்தே வச்சுக்கோங்க, எதை வேணா வச்சுக்கோங்க, மல்யுத்தத்துக்குள்ள அடி விழ கீழே தள்ளி விடுறது மாதிரி மட்டும்தான் இருக்கும். பல்லார் பல்லார்னு அடி விழுது, வலி எடுக்கும். தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, வலி எடுக்கும். ஆனால் அந்த வலி உண்மை அல்ல. அவன் உண்மையில் அடிக்கவில்லை. அவன் அப்படின்னா உண்மையாகவே அடிக்கவில்லைன்ற என் ஃபீலிங் என்ன போகுதுன்னா, அவன் அடிக்கவே இல்லைன்னு போகுதுங்கிற நான்.
அவன் மனசால, இப்ப நான் வந்து இது ரொம்ப ஈஸி டு அண்டர்ஸ்டாண்டு. நம்ம வந்து ஒரு பியூர் லவ்ல நம்ம எவ்வளோ ஒரு முகத்தை சுழிச்சுக்கிட்டு கோவப்பட்டா கூட அவங்களுக்கு ஆப்போசிட் பர்சன்ஸ்க்கு லவ்னு புரிஞ்சா வலிக்க மாட்டேங்குது. ஆனா லேசா நம்ம ஒரு கடுப்பா ஒரு வார்த்தை சொன்னோம் அப்படின்னா அது அவர்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக தருகிறது அப்படின்னு பார்த்தோம். அப்போ அடிக்கிற அடி அப்படிங்கிறத விட அதை நீ எப்படி பாக்குற அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மாயையா பாக்குறத பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். அப்போ அந்த மல்யுத்த வீரன் ஓங்கி பலார்னு அடிச்சிட்டான் அப்படின்னோடனே அவன் பொய்யாக அடித்தான் என்பதை விட அவன் என்னை அடிக்கவே இல்லை, இது வெறும் விளையாட்டு, சும்மா, டேய் அடிச்சான்ல வலிக்குது இல்ல, அட இது ஒரு வலியே இல்லை, அவன் அடிக்கவும் இல்லை, இது வலியும் இல்லை, இல்லை என்ற தீர்மானத்தில் இருக்கும்போது அங்கே அவனுக்கு எக்ஸ்பிரஷன் அப்படிங்கிறது எப்படி வேணா கொண்டு வரலாம் அப்படிங்கிற நான். சரியா? நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஆ ஊன்னு கத்துவானா கத்த மாட்டானா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். சரியா? அவன் கத்தலாம், கத்தாமலும் இருக்கலாம். ஏன்னா இவங்க எக்ஸ்பிரஷன் இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருது. இவன் வந்து அடிக்கவே இல்லை, இவன் வந்து அடிச்சிட்டான், இவன் வந்து வேணும்னே அந்த ஃப்ரெண்டை வந்து ஐயோ ஏன்டா இப்படி அடிச்சிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டாக நடித்து காட்டி அவன் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றான்னு காட்டுறதுக்காக அவன் உடனே அவன் லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணுவான். டேய் என்னடா பலமா பட்டுச்சா அப்படின்னு எக்ஸ்பிரஸ், டேய் சும்மா சொன்னேன்டா அப்படின்னு இவன் விளையாடலாம். சோ இப்படி ஐயோ அப்படின்னு கத்துற மாதிரியும் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம், அல்லது அந்த அடி என்பது அடி இல்லவே இல்லை, அல்லது ஒரு சுகமாக இருக்கின்றதுன்னும் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். ஏன்னா வெரி பேசிக் மனமா சொல்லாவே நம்ம எந்த அளவுக்கு ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா, மனது எப்படி எடுத்துக்கொள்கிறதோ அப்படித்தான் உனக்கு அனுபவம் ஏற்படுகிறது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். அப்படி இருக்கிறப்போ இங்க எக்ஸ்பிரஷன் அப்படிங்கிறது 100% அவனுடைய கண்ட்ரோல்ல இருக்கும். வேதனை சமமாவே இருக்கட்டும், அந்த வேதனை அஞ்ஞானிக்கு எவ்வளவு வேதனை எடுக்குதோ அதே அளவு தான் ஞானிக்கு வேதனை எடுக்குது. ஆனா அஞ்ஞானி பயங்கரமா கத்திட்டு இருக்கான்னு வச்சுப்போம், அதே மாதிரி கத்தியும் நான் அனுபவிக்கலாம். ஆனால் கொஞ்சமும் கூட கத்தாமல் அந்த வேதனையை ஒரு சுகமாக ரம்மியமாக என்ன வேதனைடா அப்படின்னு அனுபவிக்கலாம். என்னது வேதனையை போயிட்டு எப்படிப்பா சுகமா அனுபவிப்ப? வேதனையையும் சுகம் என்று நினைக்க எத்தனையோ விஷயங்கள் அனுபவிச்சுட்டு தானே இருக்கும். ஜிம்முக்கு போறவங்க வேதனையே சுகமா தான் அனுபவிக்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம விளையாட்டு வீரர்கள், விளையாட்டுங்கிறது ஓடுறதுங்கிறது என்ன கஷ்டமாங்க, சுகமா? அது கஷ்டம்தான். ஆனா அது எத்தனை சுவைத்து ரசித்து, இல்லைன்னா டான்ஸ் ஆடுறதை எடுத்துக்கோங்க. இங்க ரெண்டு குழந்தைகள் இருக்கு, பயங்கரமா டான்ஸ் ஆடுது. பார்த்தா நமக்கு அவங்க கையையும் காலையும் வளைச்சு அவங்க ஆடுறதை பார்த்தா நமக்கு கஷ்டமா இருக்கு.
They are enjoying a lot. The pain is giving more joy அப்படின்னு சொல்றான் அப்படின்னா அங்க வந்து ஐயோ அப்படிங்கிற அந்த எக்ஸ்பிரஷன் வராது. ஆனா அந்த வலியையும் வேதனையும் சுகமாக ஆனந்தமாக ரசிக்க அவர்களால் முடிகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த ரசனை அப்படின்னு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. சோ நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, மேஜரா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மாயா என்ற அந்த தெளிவில் இருப்பவன் அது இல்லவே இல்லை என்று நினைக்கின்றான், உண்மை இல்லை என்று நினைக்கின்றான். அதன் விளைவாக இந்த வலியோ பயங்கரமோ சுந்தரமோ இதெல்லாம் எதுவுமே இல்லை என்ற மிக தெளிவான புரிதலில் வந்து விட்டதால் இப்ப இவன் என்ன எக்ஸ்பிரஸ் பண்றாதோ அதுதான் எக்ஸ்பிரஷன். சரியா? இது என்ன ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, எப்ப அந்த மொமெண்ட் இந்த உலகத்தை மாயேன்னு புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த மொமெண்டே நீங்க உலக சுகத்தால் உலகத்துல சுகமே இல்லைன்னு நம்ம ஏற்கனவே நிரூபிச்சிட்டோம். விஷயம் ஜடம்னு ஞானேஸ்வரி பயங்கரமா சொல்லிட்டார். அப்போ உலகத்துல சுகமே கிடையாது, மாயையில சுகமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப சுகம் எங்க இருக்கு அப்படின்னா என் சொரூபத்துல மட்டும்தான் இருக்கு. இப்ப எப்போ அந்த சுரூப சுகத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்னா இதை மாயேன்னு புரிஞ்ச மாத்திரத்துல உன் சுரூப சுகத்துக்குள்ள போயிடுவேன். அது எப்படி இருக்கும்னா அது எப்போதும் ரம்ய ரமல சமாதானம், ஆனந்தமாக அற்புதமாக அது இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஆனந்தத்திற்கு நீ என்ட்ரி ஆயிடுற. அந்த என்ட்ரியத்தான் இப்போ உன் விருப்பப்படி வெளிப்படுத்துகின்றாய் அப்படின்னு சொல்ல வரேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த நடிகனின் எக்ஸ்பிரஷனாகத்தான் இது இருக்கும் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஏன் அப்படின்னா இந்த வலி வேதனை இதெல்லாம் அந்த பயங்கரம் அதெல்லாம் சொன்னோம், ரெண்டுமே ஈக்குவல் இவனுக்கு. ஒரு அழகு அப்படிங்கிறத இவன் எப்படி ரசிப்பானோ அதே மாதிரி ஈக்குவலா பயங்கரத்தை ஏன் ரசிக்க முடிகிறதுன்னா, அழகுங்கிறதும் உண்மையில இல்லை, பயங்கரங்கிறதும் உண்மையில இல்லை, ரெண்டுமே உண்மை இல்லாத வெறும் தோற்றம் மாத்திரமாக இருக்கின்றது. எதற்காக இருக்கின்றதுன்னா நான் என்ஜாய் பண்றதுக்குன்னே இருக்கு, நான் ரசிக்கிறதுக்கு நானாக விரும்பி எடுத்துக்கொண்ட ஒன்று அல்லவா? விளையாட்டுல பல தடைகள் எடுத்துக்கொண்டது நானாக விரும்பி ஏற்படுத்தி கொண்ட தடைகள் அல்லவா? இவைகளெல்லாம் இப்படி இப்படி இருந்தால்தான் த்ரில்லா சேலஞ்சிங்கா கிக்கா இருக்கும் என்று நான் எடுத்துக்கொண்டது தானே என்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நீங்க சொன்ன அந்த எக்ஸாம்பிள் வெரி இம்பார்ட்டன்ட். ஞானி எப்படி பயத்தை அனுபவிப்பான் அப்படின்றதுக்கு அந்த தீம் பார்க் எக்ஸாம்பிள். பெரிய பெரிய ராட்டினங்கள்ல போகும்போது ஒரு எக்கச்சக்கமான ஒரு பய உணர்ச்சியை கிளப்பி கத்தி கூச்சல் போடுகின்றோம் என்றால் உண்மையில் நாம் கத்தவில்லை, கூச்சல் போடவில்லை, பயப்படவில்லை. ஏ பயப்பட்டே இல்லை, இல்லை, ஏன்னா நல்லா தெரியும், செம சேஃப்டியா எல்லாத்தையும் கட்டி போட்டானுங்க, நம்ம சாக மாட்டோம், நமக்கு ஒன்னும் ஆகாதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டே பயத்தை எக்ஸ்பிரஸ் செய்து என்ஜாய் செய்கின்ற ஒரு கலை அது அப்படின்னு உங்களால புரிஞ்சுக்க முடியுதா இல்லையா? அப்போ இப்படித்தான் அந்த ஞானிகளுக்கும் இருக்கும். Only the expression will be the way they like, அது அவர்களால் செய்து காட்ட முடியும். ஆனால் உண்மையில் இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஏன்? ஏன்னா அந்த பெரிய பெரிய ராட்டினத்துல நீங்க உட்கார்ந்து இருக்கும்போது பயம் வருகிறது. அந்த பயம் உண்மை அல்ல என்று தெரியும். ஏன் உண்மை அல்லன்னு தெரியும்னா கண்டிப்பா சாக மாட்டேன்னு தான் தெரியும்ல. சாக மாட்டேன்னு 100% தெரிஞ்சுக்கிட்டு நீ பயத்தை ப்ரொடியூஸ் பண்றது எப்படி பயமாக முடியும்? உண்மையிலேயே செத்து போயிடுவேன் நினைச்சாதானங்க பயம். அந்த மாதிரின்னு புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அதே மாதிரிதான் இந்த வலி வேதனை அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னு கேட்டா உண்மை இல்லை.
சும்மா நாச்சுக்கும். இப்ப மெயினா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன இருக்கு அப்படின்னா, அவ்வளோ பெரிய வேதனையை எப்படிங்க வந்து ரசிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வேதனை அப்படிங்கிறது இருக்கா? இல்ல. ஏன்னா அது மாயையா பார்க்கும்போது வேதனை இல்லவே இல்லை. ஆனா அந்த வேதனையை நாம வாலண்டரியாக விரும்பி என்னுடைய சொரூப ஆனந்தத்தை விதவிதமாக அனுபவிப்பதற்கென்று ஏற்படுத்தி கொண்டது தானே. எப்படி கரெக்டா புரிய வைக்கலாம்னு தெரியல. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஞானி ஆயிட்டான் அப்படின்னு சொன்னாலே இவன் இதை மாயை என்று பார்த்து விட்டான் என்று அர்த்தம். இங்க இவனுக்கு அஞ்ஞானிக்கு அதை சொல்லலைன்னு மறந்துடாதீங்க. இந்த அஞ்ஞானி அதை 100% உண்மைன்னு பாக்குறான். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு நல்லாவே தெரியும். அதனால அதுக்குள்ள நான் ஜாஸ்தி போகல. ஏன்னா இவன் வந்து நல்லது அப்படின்னு ஒரு விஷயம் வச்சிருப்பான், அதை மட்டும் ரசிச்சு பயங்கரமா சந்தோஷம் படுவான். கெட்டதுன்னு வச்சுக்கிட்டு அதுல உட்காந்து உட்காந்து அழுதுகிட்டு இருப்பான் அப்படின்னு வச்சுக்கோங்க. பட் இந்த சைட்ல இந்த மாயா அப்படிங்கிற இந்த தெளிவான புரிதல் தான் இவனை வந்து காப்பாத்துது. கிருஷ்ணா ஃபீல்ட்லயும் கிட்டத்தட்ட கிருஷ்ண மாயா தான், இங்கேயும் வந்து அந்த மாயா புரிதல் எப்படி காப்பாத்துது அப்படிங்கிறது மேட்ரு என்னன்னா, மாயை என்பது உண்மையில் இல்லைன்னு அர்த்தம். உண்மையில் இல்லைன்னா அர்த்தம், உடலே இல்லை, மனசே இல்லை, அப்போ புலன்களே இல்லை, புலனுகர் பொருட்களும் இல்லை, அதனால் ஏற்படுகின்ற அந்த அனுபவங்களும் இல்லை. இல்லைன்னா என்ன? உண்மையாக இல்லை. இப்ப இது எல்லாமே போய் தோற்றங்களாக இருக்கின்றன. நான் கிட்டத்தட்ட அந்த நடிகன் எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்துற மாதிரி தான். அப்ப எக்ஸ்ட்ரீமா எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்தி மகிழ்கின்றோம். எவ்வளவு எக்ஸ்ட்ரீமா வெளிப்படுத்தி மகிழ்கின்றோம். மேடை பாடகன் எக்ஸாம்பிள் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். மேடை பாடகனுக்கு ஒரு சோக சீன் கொடுத்த உடனே அந்த சோக பாடலை எடுத்து மைக்கை பிடிச்சிட்டு அப்படியே தண்ணீர் கண்ணில் வத்து சொட்ட சொட்ட அவன் பாடுறான். அவன் பாடுறதை கேட்டு எல்லாருமே அலறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவன் எக்ஸ்பிரஸ் பண்ணான்ல. அந்த எக்ஸ்பிரஷன்ல என்ஜாய்மெண்ட் இருக்கா அல்லது அழுதானான்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? முழுமையாக தன் சொரூபத்தில் இருந்து கொண்டு ஆனால் இப்படி ஒரு சோகத்தை வெளிப்படுத்தி மகிழ்ந்தான்னு தானே சொல்லுவாங்க. அப்படிதாங்க அவன் எப்ப மாயேன்னு புரிஞ்சுக்கிட்டானோ அப்பவே அவன் சொரூபத்துக்கு போயிட்டான். அப்ப சொரூபத்தில் இருந்து கொண்டு சோகத்தை சோகமாவே பிழிஞ்சு மகிழலாம். எவ்வளவு சோகமா இருந்தாலும் அங்க மகிழ்ச்சிங்கிறது புரியுதா? சொரூப, ஏன்னா சொரூபானந்தத்தை தான் பேசிட்டு இருக்கேன், மகிழ்ச்சிங்கிறது வேற என்னமோ எல்லாம் இல்ல. என் சொரூபங்கிறது ஆட்டோமேட்டிக்காவே சுகமா இருக்கிறது தான். அந்த சுகத்தை வெளிப்படுத்தி மகிழ்வது என்பது. அப்போ ஒரு மிகப்பெரிய வேதனை வரும்போது ஐயோ அம்மா தாங்க முடியல, அம்மா ஆஹா ஓஹோன்னு கத்துறேனா, அந்த கத்துறதும் கூட எக்ஸ்பிரஷன் தான். எதோட எக்ஸ்பிரஷனை? என் சுகானந்தத்தோட சச்சிதானந்தத்தோட எக்ஸ்பிரஷனை, என் சொரூபானந்தத்தோட எக்ஸ்பிரஷனாகத்தான் அது இருக்கும். அது கத்துறதாகவும் இருக்கலாம், அல்லது கத்தாமலும் இருக்கலாம். இதுல அது பயங்கரமோ சுந்தரமோ எப்படி வேணா இருக்கட்டும், விஷயங்கள் எவ்வளவு ஆப்போசிட்ஸாகவும் இருக்கட்டும், எவ்வளவு எக்ஸ்ட்ரீமாகவும் இருக்கட்டும், இங்கே அனைத்தையும் மாயை என்று கண்ட மாத்திரத்திலேயே அது என்னை பாதிப்பதில்லை. ஏனென்னா அது இல்லவே இல்லை. அப்போ அது வந்து ஜடம். அப்போ வலி இருக்கா இல்லையா? வலி உண்மையில் இல்லை, ஆனால் இருப்பது போன்று நானாக கற்பனை செய்து இமேஜின் செய்து வெளிப்படுத்துகிறேன். இது எப்படி புரிய வைக்கிறது? அதாவது வலி இருக்கா இல்லையான்ற அந்த கொஸ்டினே வந்து ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் மாதிரி. ஆக்சுவலா இல்ல, ஆனா இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன்ல, ஃபீல் பண்ணா இருக்குன்னு தானே செய்யும். இப்ப அஞ்ஞானி என்ன பண்ணிட்டு இருக்கான்? அஞ்ஞானியும் வந்து ஒண்ணுமில்லாத விஷயத்த பெருசா நினைச்சு அழுதுகிட்டு இருக்கான். அவன் நினைக்கிறது தான் உண்மையில இருக்குன்னா மாயையே எப்படி அனுபவிக்கிறதுன்னு பேசிட்டு இருக்கான். மாயைங்கிறதே இல்லவே இல்லை. அப்ப இல்லாத ஒண்ணுமில்லாத விஷயத்தை இவன் பயங்கரமா நினைச்சு அனுபவிச்சுட்டு இருக்கிற மாதிரி இவனோ இது மாயை என்று தெளிவாக புரிந்து விட்டான். அதுக்கப்புறம் இவன் எக்ஸ்பிரஸ் பண்றதுதான். அப்ப எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது வேதனை பயங்கரமா இருக்கிறதா ஃபீல் பண்ணி நான் எக்ஸ்பிரஸ் பண்ணேன்னா அந்த வேதனை இருக்கும், அது அந்த சுகானந்தத்தின் எக்ஸ்பிரஸ்னா அது வெளிப்படும். அதாவது அழகுன்னு நான் பாக்குறது அழகா ரசிப்பேன், பயங்கரமா இருக்கிறது பயங்கரமா தான் இருக்கும். ஆனால் அந்த பயங்கரமும் இந்த அழகும் நானாக என்னுடைய சொரூபானந்தத்தை வெளிப்படுத்தி மகிழ்வதற்காக ஏற்படுத்தி கொண்டவைகள். அப்படி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. இல்லைன்னா முழுக்க முழுக்க இந்த மாயையை புகுந்தாடுவது அப்படிங்கிற அந்த கேஸ், இந்த ஜீவன் மாயை என்று தெரிந்து கொண்டு இந்த உலகத்தை அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்லும் போதே இவனுக்கு இந்த வேதனைகள், அந்த பயம், சுந்தரம், பயங்கரம், இது எல்லாமே வந்தாலும் அது உண்மையில் இல்லவே இல்லை என்ற தெளிவாக உணர்ந்துவிட்ட காரணத்தினால் இவனால் எப்படி வேணாலும் எக்ஸ்பிரஸ் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்போ இந்த எக்ஸ்பிரஷன் எல்லாமே அவனுடைய சொரூப சுகத்தின் எக்ஸ்பிரஷனாகத்தான் இருக்கும். மாயையிலிருந்து ஆக போறது ஒண்ணுமே இல்லை. மாயை இவனை எதுவும் செய்யவும் முடியாது, மாயை இவனை கட்டுப்படுத்தவும் முடியாது, மாயை சுகத்தவும் கொடுக்காது, துக்கத்தையும் கொடுக்காது. அப்ப இவன் சுரூபானந்தத்தை தான் மாயையிலே விதவிதமாக வேண்டுமென்றே வெளிப்படுத்தி மகிழ்கின்றான். கிட்டத்தட்ட ஒரு நடிகன் தான் விதவிதமான எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்தி மகிழ்வது போலத்தான் அது இருக்கும். அல்லது ஒரு மேடை பாடகன் நிஜமாகவே கண்ணீர் வடித்தான், ஆனால் அது நிஜமான கண்ணீர் அல்ல. அந்த மாதிரி நிஜமான வலியாக இருக்கும், அது நிஜமான வலி அல்ல. நிஜமாகவே துர்க்கந்தமாக இருக்கும், ஆனால் அது நிஜமான துர்க்கந்தம் அல்ல. இப்படி எல்லா எக்ஸ்ட்ரீம்ஸுமே இருக்கும் இருக்காது, இருக்கும் இருக்காது அப்படிங்கறத எப்படி புரிஞ்சுப்பேங்க அப்படிங்கிறத ஓரளவு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். So this is the way இந்த ஞானியின் அனுபவம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அஞ்ஞானி சொல்லவே வேணாம், அதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு தானே இருக்கும். ஸோ அவன் உண்மை என்று நம்பிவிட்ட காரணத்தினால் டோட்டலா வந்து செத்து சுண்ணாம்பாவான், இல்லைன்னா அடிக்ஷன்ல ஆஹா ஓஹோன்னு கத்திட்டு இருப்பான், மறுபடியும் மறுபடியும் அழுதுகிட்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இங்கே அப்படி இல்லை. மிக தெளிவாக மாயை என்று உணர்ந்து விட்ட காரணத்தினால் இவனுக்கு வலி இருக்கா இல்லையான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லணும், இருக்குன்னு சொல்லணும்.
இல்லைதான், இல்லை என்ற மிக தெளிவான புரிதலோடு இருப்பதாக உணர்ந்து எக்ஸ்பிரஸ் பண்றான். அப்ப இருப்பதாக உணர்ந்து எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது இருக்கும். ஆனா அது எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்கும்னா ஸ்வரூபானந்தத்தின் எக்ஸ்பிரஷனாக தான் இருக்கும். அப்ப ஆனந்த உணர்வில் எல்லாவும் மாறாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. பிசிக்கல் லெவல்ல பாடியில இந்த அஞ்ஞானிக்கு என்னென்ன மாதிரி இருந்துச்சோ எல்லாமே இருக்கும் தான். ஆனா அவனுக்கு உண்மையாவே இருக்கும், இவனுக்கு இருக்கும் இல்லை. அப்படின்னா பொய்யா இருக்கும்னா எப்படின்னு புரியுதா? சுத்தமா இல்லைன்னு நான் சொல்லல, ஆனா இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் கரெக்டா புரிய வச்சிட்டேனான்னு தெரியல. அதாவது I my self voluntary, இந்த ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் இறுக்கி பிடிச்சுக்கோங்க. மேடை பாடகன் கண்ணீர் விட்டு பாடலிலே அழுதான். அவன் அழுதது உண்மையா அல்லது அவன் அளவில்லையா? இதை இறுக்கி பிடிச்சுக்கிட்டீங்கன்னா கூட ஓரளவு நான் என்ன சொல்ல வரேன்றதை நீங்க புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படித்தான் ஒரு ஞானி அனுபவிக்கின்றான். ஆனால் அஞ்ஞானியோ உண்மையாகவே அவன் கஷ்டப்படுகின்றான் என்ற ஒரு உண்மையை இந்த சத்சங்கத்தில் புரிந்து கொண்டால் போதும் என்று நினைக்கின்றேன்.